தோழிக்கு துரோகம் செய்த நடிகைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? நடிகை ஹன்சிகா மோத்வானி பிரபல தொழிலதிபர் கத்துரியாவை கடந்த 2022ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஜெய்ப்பூர் பேலஸ்ல கிராண்டோ கிராண்டா கல்யாணம் நடந்து முடிஞ்சதும் ஃபாரின் ட்ரிப், அவுட்டிங், பப் பார்ட்டின்னு புதுமண தம்பதியா ரவுண்ட் அடிச்சாங்க. அதை தொடர்ந்து Cinema வில் பிஸியான ஹன்சிகா கிளாமர் போட்டோஸை போஸ்ட் பண்ணி ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நிலையில ஹன்சிகாவும் சொஹைலும் பிரிஞ்சு அவங்க அவங்க அம்மா வீட்டில் வாழ்றாங்கன்னு தகவல் கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை ப்ரூவ் பண்ற வகையில ஹன்சிகா இப்பெல்லாம் சோலோவா அவுட்டிங் போற போட்டோஸை போஸ்ட் பண்றாங்க. இது கடந்த 4 நாட்களுக்கு மேல பரபரப்பா பேசப்பட்டாலும் இரண்டு பேர் தரப்புல இருந்தும் எந்த மறுப்பும் இல்லை. ஸோ கன்ஃபார்ம் தான் போலன்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். இதுல சொஹைல் ஹன்சிகாவோட கிளாஸ் ஃப்ரெண்ட் ரிங்கியாவோட கணவரா இருந்தாரு. அவரை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் ஹன்சிகாவை கல்யாணம் பண்ணாரு. இப்ப இரண்டு பேரும் பிரிய போறதா பேசப்பட்டு வருது. ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணா இப்படிதான், ஒரு குடும்பத்தை கலைச்சா கர்மா சும்மா விடுமா? கர்மா இஸ் பூமராங்னு சும்மாவா சொன்னாங்கன்னு.